அவருக்குள் இருக்குது. அப்போது நாங்கள் எல்லாமே நினைச்சு கொண்டு இருக்கிற உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் மாயை, கற்பனை, மனதின் மாயை, கற்பனை. அப்போ இந்த கற்பனை, இந்த ஃபேண்டசி வேர்ல்டில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே தவிர உண்மையான உலகத்தில் அல்ல. அப்போ உண்மையான உலகம் என்று இங்கே ஒன்றும் கிடையாது. அப்படி ஒன்றும் இங்கே இல்லை. நாங்கள் எல்லாமே நினச்சி கொண்டிருக்கோம். அந்த நினைப்பிலிருந்து மேலே தான் இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மம் போதனை செய்யப்படுகிறது. மனம் உருவான விதம், மனம் உருவான விதம் பற்றி தெரிஞ்சு கொண்டு அதை விமர்சனத்தூடாக நடைமுறையில் கையாளும் போது, அப்போ வெளியில் இது மேசை என்று நாங்கள் சொல்கிறோம். மேசை என்பது கைகளால் பிடிச்சு பார்த்தா ஒரு இறுக்கமான தன்மை. கைகளுக்கு அகப்படுவது ஒரு இறுக்கமான தன்மை. கைகள் சொல்லலை இது மேசைன்னு சொல்லி. கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், ஒரு வடிவம். காதுக்கு கேட்டது சத்தம். மூக்கால் நாங்கள் முகர்ந்து பார்த்தா ஒரு வாசனை அல்லது துர்நாற்றம். நாக்கால் நாங்கள் ஸ்பரிசித்து பார்த்தா ஒரு சுவை. அப்போ இந்த 5 சென்சர்கள் இங்கே இணைந்த ஒரு எண்ணம் தான் அந்த மேசை என்பது. மேசை என்பது வெளியில் அல்ல, அது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை அவர் கையாண்டு பார்த்தா தான் புரியும். அவர் வெறுமனே இதை கேட்டு வலது காதில் கேட்டு இடது காதில் விட்டுட்டு போகிற மாதிரிக்கு, அந்த பாட்டு கேட்குற மாதிரி கேட்டுட்டு போகிறவருக்கு இது புரிஞ்சு கொள்ள வாய்ப்பு இல்லை, கஷ்டம். அப்போது நீங்கள் ஏதோ ஒரு ஊதியம் பெறுறீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு சம்பளம் வாங்குறீங்கன்னு சொன்னால், அந்த சம்பளத்துக்கு உண்டான வேலையை நீங்கள் செய்யணும். சம்பளம் வாங்குறதுக்கு நீங்கள் வேலை செய்யணும். வேலை செஞ்சால் தான் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு ஊதியம் கிடைக்காது. இப்போ இதே போல தான் நீங்கள் இந்த சத்திய தர்மத்தை கேட்டு இதன் ஊடாக நீங்கள் இந்த விமர்சனத்தை செய்து பார்க்கணும். நடைமுறையில் இதை கையாண்டு பார்க்கணும். நடைமுறைக்கு வரணும். நீங்கள் நடைமுறை அனுபவத்தோடு நீங்கள் இதை பார்க்கணும். அப்போ அந்த அனுபவத்தோடு அனுபவம் உங்களுக்கு கிடைக்க கிடைக்க தான் அங்கே மீளல் என்பது நடக்கும். அப்போ மீளல் என்பது வந்து நீங்கள் நினைச்சி செய்ய முடியாது. நீங்கள் நினைச்சி செய்ய முடியும் ஒரே விஷயந்தான், இந்த அனுபவத்தோடு, இந்த விமர்சனத்தோடு இந்த விமர்சனம் செய்வது. அந்த விமர்சனம் என்பது மனசில் தான் செய்யணும், யோசனையில் தான் செய்யணும். யோசித்து இது மனசிக்கார பண்ணி விமர்சித்து நடைமுறையில் கையாளும் போது அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். ஆஹா, இது உண்மை இல்லை, இது உண்மையாகவே வெளியில் இல்லை. மேசை என்பது ஒரு எண்ணம் தான். கையில் பிடிச்சி பார்த்தா ஒரு இறுக்கமான தன்மை தானே அகப்படுது கைக்கு. கை சொன்னிச்சா மேசைன்னு சொல்லி? இல்லையே. அப்போ இதுதான் நடைமுறை அனுபவம். அப்போ நடைமுறை அனுபவத்தில் அவர் கையாளணும் இந்த சத்திய தர்மத்தை. அப்போ கையாண்டு பார்க்கும்போது அவருக்குள் இது உணரக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த உணர்வுக்கு பெயர் தான் ஞானம், சத்திய ஞானம். அப்போ சத்தியத்தை அவர் கையாளுறார், சத்தியத்தை அவர் உணர்றார். அப்போ அந்த உணர்வுக்கு அந்த உணர்வு என்பது அவருக்குள்ள உருவாகும் போது அந்த உணர்வானது சத்தியத்தோடு அவர் இணைகிறார், அந்த உணர்வோடு அவர் இணைகிறார். அப்போது அந்த வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டியிலிருந்து தான் அவர் மீள்கிறார். அப்போ அந்த நடைமுறை அனுபவத்தில் தான் இது இருக்குது. அப்போது அந்த அனுபவத்தோடு இணைந்து அவர் செயல்படும் போது அந்த உணர்வுக்குள் உருவாகுகிறார், உணர்வுக்குள் விழித்து கொள்ளுகிறார். அந்த விழிப்புணர்வாதர் தான் ஞானம். ஞானத்துக்குள் விழித்து கொள்ளும் போகிறது. அப்போ அவரிலிருந்து அவர் மீள்கிறார். இங்கே தான் இந்த மீளல் நடக்குது. இந்த விடுதலை என்பது இங்கே தான் நடக்கிறது. அப்போ விடுதலை பெறுவது, மீளல் என்பது வந்து அப்போ அவரிலிருந்து தான் அவர் விடுதலை பெறுகிறார். அப்போ இதுதான் அத்தானுதித்திங் உவச்சே மச்சுராஜா நபசுத்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதித்தார்கள். ஆத்ம துஷ்டியை கைவிட்டால் மரணத்தை வெல்வார் என்று. ஆத்ம துஷ்டியில் தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ துஷ்டியில் இருந்து கொண்டு நாங்கள் மரணத்தை வெல்ல முடியுமா? முடியாது. அப்போ துஷ்டியிலிருந்து நாங்கள் மீளணும். என்ன அந்த துஷ்டின்னு பார்த்தா சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டி. அப்போ அந்த ஆத்ம துஷ்டியை நாங்கள் நடைமுறை பக்கம் விமர்சனத்தினூடாகத்தான் வெல்ல முடியும். வெல்ல முடியாது, நாங்கள் விமர்சனத்தினூடாகத்தான் இதை காண முடியும். அப்போ கண்டு இந்த சத்தியத்தை உணரும் போது அந்த உணர்வுக்குள் நாங்கள் விழித்து கொள்ளுகிறோம். அதுதான் சத்திய ஞானம். அப்போ சத்திய ஞானம் அடைந்தவருக்குத்தான் கிருத்திய ஞானம், அதாவது மனதில் மீளும் வழி. அப்போ மனதில் மீளும் வழியில் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படும் போது அவர் சென்சர்களைத்தான் கையாள்றார். கண்களுக்கு வர்ணம் தெரியுது, காதுக்கு சத்தம் கேட்குது, மூக்கு நாக்கு உடல் என்ற சென்சர்கள் இயங்குது. ஆனால் இதுக்குள் உருவானது வெளியில் இல்லை. அப்போ இதை உணர்ந்துட்டார் தானே, வெளியில் இல்லை. அப்போ மனசில் எங்கேயாவது இருக்குதா? எல்லாமே எண்ணங்கள் தானே. கண் என்றாலும் ஒரு எண்ணம், காது என்றாலும் சத்தத்தின் மூலமாக ஒரு எண்ணம் உருவாகுது. கண்களுக்கு தெரிந்த வர்ணத்தின் மூலியமாக ஒரு எண்ணம் உருவாகுது. மூக்கிற்கு உணரும் வாசனை மூலியமாக ஒரு எண்ணம் உருவாகுது. நாக்குக்கு உணரும் சுவையின் மூலியமாக ஒரு எண்ணம் உருவாகுது. உடலுக்கு உணரும் குளிர் உஷ்ணம் இருக்கு.